இனிக்கும் தமிழில் துதிப்பேன். பனிசானி த பமகரி சானி சகம பம பனி சம பனி சம கரி சனி த ப பனி இனிக்கும் தமிழில் துதிப்பேன். இனிக்கும் தமிழில் துதிப்பேன். நிசனி சா நிசனி த பம க பம ப பம க ச க ம ப நி இனிக்கும் தமிழில் துதிப்பேன். இனிக்கும் தமிழில் துதிப்பேன். பனிசா நிதபா மகசா நிதபா கரிசா நிதம பனி இனிக்கும் தமிழில் துதிப்பேன். இனிக்கும் தமிழில் துதிப்பேன். நிசனி சா சனி சா சனி சா சனி த ப ம ம ப ம ப ப ம ப மக ச க ம ப நி இனிக்கும் தமிழில் துதிப்பேன். இனிக்கும் தமிழில் துதிப்பேன். பா பா ப மகரி சனி ச க ம பா ப நி ச நி த ப ம ப நி ச நி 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 ச ம க ரி ச நி ச ரி சா ச ம ப நி சா ச க ம ப நி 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 ச ம ம க ம ப க க ம க ரி ச நி ச க ம ப நி ச க ம ப ம க ரி ச நி த ப ம க ரி ச நி ச க ம ப நி நி ச இனிக்கும் தமிழில் துதிப்பேன். இனிக்கும் தமிழில் துதிப்பேன். இனி வரும் நாளெல்லாம் அவர் பெயர் சொல்லி அழிவேன். இனிக்கும் தமிழில் துதிப்பேன்.
காவலரே, காவலரே! காவியும் நீரும் கையில் தனி சிலம்பும் மாதிபுலி போல வடிவம் கொண்டு ஒருத்தி வந்திருக்கிறாள். உம்மை சந்திக்க என்று உமது மன்னனிடம் சென்று சொல்லுங்கள். உடனே சொல்லுங்கள். சொல்ல மாட்டீர்களா? விலகுங்கள்.
அரசே, அரசே, நம் அரண்மனை வாயில் முன் அழுத கண்களோடும் தலைவிரி கோலத்துடனும் ஒரு பெண் வந்து நிற்கிறாள்.
அப்படியா? அந்த பெண்ணுக்கு என்ன துயரமோ கேட்டாயா?
கேட்டேன் மன்னவா, அதை பற்றி உங்களிடம் நான் கூற வேண்டும் என்று சொல்கிறாள். அவள் உங்களிடம் நீதி கேட்டு வந்திருப்பதாக கூறினாள்.
நீதி கேட்டு வந்திருக்கிறாளா? சரி, அந்த பெண்ணை உள்ளே அனுப்பு. யார் நீ? அரண்மனை காவலர்களை மீறி ஆவேச கோலத்தில் உள்ளே நுழையும் நீ யார்? இளங்கொடி போன்ற பெண்ணே, அழுத கண்களோடு எம்மை காண வந்த காரணம் என்ன? நீ யார்? உனக்கு என்ன வேண்டும்?
ஆராயாது நீதி வழங்கிய மன்னனே, என்னையா யார் என்று கேட்கிறாய்? சொல்கிறேன் கேள். உலகம் வியக்கும் வண்ணம் ஒரு புறாவுக்காக தன் உடலையே தந்த சிபி மன்னனை பற்றி அறிவாயா? பார்ப்போற்றும் பசுவை மக்கள் தேவ மன வணங்க அதன் கண்ணை தேர்காலிட்டுக் கொன்ற தன் மகனையும் அதே தேர்காலிட்டுக் கொன்றானே மனுநீதி சோழன், அவனை பற்றியும் நீ அறிவாயா?
பெண்ணே, நான் கேட்ட வினாவிற்கு இன்னும் நீ விடை கூறவில்லை. அதை விட்டுவிட்டு நீ வேற எதை எதையோ கூறிக்கொண்டிருக்கிறாய்.
இழப்பின் அருமை தெரியாத மன்னனே, என் நிலை அறியாமல் தானே இப்படி பேசுகிறாய்? நான் இதுவரை கூறிய பெருமை மிக்க சோழ மன்னர்கள் வாழ்ந்த புகார் நகரமே எனது ஊர். அவ்வூரில் பழியில்ல சிறப்பினையுடைய புகழ்மிக்க மாசாத்துவன் மகனாகிய கோவலன் என்பானின் மனைவி நான். எனது பெயர் கண்ணகி.
ஹோ ஹோ ஹோ, இப்போது புரிகிறது. அந்த கோவலனின் மனைவியா நீ? உன் முறையீடு என்னவோ?
போதும் மன்னா, என் கணவனை இகழ்வதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? ஊர் வீர பயனால் உன் ஊருக்கு வந்து என் காற்சிலம்பை விற்க வந்த என் கணவனை அநியாயமாக கொன்று விட்டாயே, நீ செய்தது தகுமா?
பெண்ணே, போதும், நிறுத்து. கள்வனை கொல்வது கொடுங்கோல் அன்று, அஃது ஏற்புடையதே, அஃது அறநெறியும் ஆகும். இதை அனைவருமே அறிவார்களே, உனக்கு தெரியாதா என்ன?
முத்து விளைகின்ற மூன்று கடல் சூழ்ந்திருக்கும் தென்னகத்தில் மும்முரசு கொட்டி முச்சங்கம் வளர்த்து முக்கொடியின் நிழலிலே முத்தமிழ் காப்பாற்றும் மூவேந்தர் பரம்பரையின் பெருமைதனை மூடியாக்க முடிப்புனைந்த மன்னவனே, என் முறையீட்டை கேட்பதற்கு முன் நான் யார் என்று முழுவதும் தெரிந்து கொள்க.
நீ யார்?
கண்ணகி. கையில் தனி சிலம்புடன் வந்திருக்கும் கண்ணகி, நீதி வலுவன் நெடுஞ்செழிய பாண்டியனை துணிந்து இகழ்ந்துரைக்க வந்திருக்கும் கண்ணகி.
என்ன?
பாண்டிய மன்னா, ரோமாபுரியின் கொலு மண்டபத்திலே உனது தூதர்கள் இருக்கிறார்கள். இதோ பாண்டியத்து பேரவையிலே ரோமானியர்கள் வீரர்களாகவும் தூதுவர்களாகவும் வீற்றிருக்கிறார்கள். கடல் கடந்து கொடி கட்டி ஆளுகிறாய். அந்த கொடிக்கம்பம் முறிந்து விழ அயல் நாட்டுவர் இகழ்ந்துரைக்க உனது கொடுங்கோல் அளித்த அவசர தீர்ப்புக்கு ஆளாகி கொலையுண்ட கோவலன் மனைவி கண்ணகி நான் என்பதையும் அறிந்திடுக அரசே, அறிந்திடுக.
கோவலனின் மனைவி, சிலம்பை திருடிய கள்வனின் மனைவி.
போதும். யாகவராயினும் நாக்காக்க மன்னா, நாக்காக்க. யார் கள்வன்? என் கணவனா கள்வன்? இல்லை, இல்லை. அவரை கள்வன் என்று குற்றம் சாட்டிய கயவர்களே கள்வர்கள். அறநெறி தவறிய மன்னனே, தவறிழைத்தவர்களை தண்டித்து தகுதியுடைய மன்னனுக்கு உரியது என்பதை நானும் அறிவேன். ஆனால் நீ கூறுவது போல என் கணவன் கள்வன் அல்லன். அவனிடமிருந்த சிலம்பு அரசுக்குரிய சிலம்பன்று. அதன் இணைச்சிலம்பு இதோ என்னிடம் உள்ளது. என் காற்சிலம்பின் பரல் மாணிக்க கற்களால் ஆனது.
பெண்ணே, நீ சொல்வது உண்மைதானா? உண்மையாயின் அரசிற்குரிய சிலம்பின் பரல் முத்துக்களால் ஆனது. ஆன்றோர் நிறைந்த இந்த அவைதனிலே அனைவருக்கும் உண்மையை உணர்த்துகிறேன். யார் அங்கே? கோவலனிடமிருந்து பெற்ற சிலம்பை இங்கு கொண்டு வா.
ஆத்திரத்தில் அறிவு கண்ணை மூடிவிடாதே கண்ணகி.
கையும் களவுமாக பிடிபட்டான் உன் கணவன். பெண்ணே, இதோ உன் கணவரிடமிருந்து கைப்பற்றிய சிலம்பு.
குற்றம் சாட்டப்பட்டவரின் மறுப்புகளுக்கு மதிப்பு தராமல் கொலைவாளின் வேலை அவ்வளவு அவசரமாக நடைபெறுவானே? இதற்கு பெயரா நீதி? இதற்கு பெயரா நேர்மை? இதற்கு பெயரா நியாயம்? இதற்கு பெயரா அரசு? உனக்கு பெயரா அறங்காக்கும் மன்னன்? நீதி தவறாதவன் என்று உன்னை கூறிக்கொள்ளும் மன்னனே, ஒரு தவறும் செய்யாத என் கணவனை கொன்றது உன் அறநெறிக்கு இழுக்கு என்று இதோ மெய்ப்பிக்கிறேன். இங்கே பார்.
கண்ணகி, உன் கணவன் கையில் இருந்தது அரசி கோப்பெரும் தேவியின் சிலம்பு.
கோப்பெரும் தேவியின் சிலம்பு இல்லை, கோவலன் தேவியாம் என்னுடைய சிலம்பு.
நம்ப முடியாது என்னால்.
நீ யார் நம்புவதற்கு? உன்னை யார் நம்ப சொல்கிறார்கள்? உன் மீது வழக்கு உரைக்க வந்தவள் நான். குற்றவாளி நீ.
நான் குற்றவாளியா?
ஆம், நீ குற்றவாளி. அதனால் தீர்ப்பளிக்கும் உரிமை உன் கையில் இல்லை. இதோ இருக்கிறார்கள் பெருந்தன்மை பெரியோர்கள். இவர்களே இப்போது நீதிபதிகள். இவர்கள் உரைக்கட்டும் நல்ல தீர்ப்பு. ஆன்றோர்களே, அருவுமிகு அரும்பெரும் படை கொண்டவன் பாண்டியன் என்பதற்காக நீதியின் பாதையை வளைக்காமல் ஆரிய படை கடந்தான், அவனை எல்லாம் புகழ் பெற்றான் என்ற கீர்த்தி திரையால் அவன் செய்த குற்றத்தை மறைத்து விடாமல் தாயின் மேல் ஆணையாக, தமிழின் மேல் ஆணையாக, தாயகத்து மக்கள் மேல் ஆணையாக தீர்ப்பு கூறுங்கள், நல்ல தீர்ப்பு கூறுங்கள். கோப்பெரும் தேவியின் சிலம்பை கோவலன் திருடினான் என்பது குற்றச்சாட்டு. அதற்கான மரண தண்டனை அது ஆராயாமல் அளித்த தீர்ப்பு. அதற்கு மன்னன் பொறுப்பு. இது என் வழக்கு. வழக்குக்கு என்னம்மா ஆதாரம்? ஆதாரம் இதோ இந்த சிலம்பு. இதற்கு இணையான மற்றொரு சிலம்பை தான் என் மணவாளன் விற்க வந்தான். மாபாவிகள் அவரை கொன்று குவித்து விட்டார்கள்.
அப்படியானால் தேவி அணிந்திருக்கும் சிலம்பு?
அவைகளில் ஒன்று என்னுடையது.
அதற்கு அடையாளம்?
அடையாளம் வேண்டுமா? ஆயிரம் கேள்விகள் என்னை கேட்டு உன்னை குற்றமற்றவனாக ஆக்கிக் கொள்ள துடிக்கிறாயே. இப்படி ஒரு கேள்வி நேருக்கு நேர் என் அத்தானை கேட்டிருந்தால் நீதிபலவான் நெடுஞ்செழியன் என்ற பெயர் உனக்கு நிலைத்திருக்குமே. என் அத்தானின் உயிரும் தங்கியிருக்குமே.
அம்மா, தேவி அணிந்திருப்பதில் ஒரு சிலம்பு உன்னுடையது என்பதை மெய்ப்பிட்டு காட்டுவாயா?
மெய்ப்பித்து என்ன பயன்? இறந்து போன என் கணவனை எழுப்பி தருவீர்களா? வெட்டுண்ட தலைதனை ஒட்டி தருவீர்களா? முடியாது உங்களால், முடியாது உங்களால். ஆனால் ஒன்று உயிர் போனதால் தொங்கியே என் அத்தானின் தலைபோல் உங்கள் தலைகளையும் தொங்க வைக்கிறேன். உங்கள் நீதி போனதால், நேர்மை போனதால், மானம் போனதால் மதுரை பாண்டியா உன் மனைவியின் பழைய சிலம்பிலே உள்ள பரல் முத்துக்களால் மாணிக்கங்களா?
முத்துக்கள், அதுவும் கொற்கை முத்துக்கள்.
என்னுடைய சிலம்பிலே உள்ளவை மாணிக்க பரல்கள்.
அப்படியா? எங்கே பார்க்கலாம். தேவி இப்படி குடு. இதோ பார். பார்த்தாயா முத்துக்களை?
அடுத்த சிலம்பு.
ஆ, மாணிக்கங்கள்.
மாணிக்கங்கள் அல்ல, இரத்த துளிகள். தர்மத்தின் கண்கள் வடிகின்ற இரத்த துளிகள். பாண்டியா, உனக்கு இன்னும் சந்தேகம் இருந்தால் இதோ என்னுடைய மற்றொரு சிலம்பு.
மாணிக்கங்கள்.
அமைச்சர்களே, அரும்பெரும் சான்றோர்களே, இதற்கு என்ன பதில்? தலை தொங்கி விட்டதா? நீதி கவிழ்ந்து விட்டதா? வாயடைத்து விட்டதா? நெடுஞ்செழிய பாண்டியனின் அறம், வரம், திறம் அத்தனையும் மண்ணோடு மண்ணாக கலந்து விட்டதா? ஐயையோ, ஏன் இந்த வாட்டம்? தமிழகம் சிரிக்கிறது பாண்டியா, நீ தலை குனிந்து நிற்பதை பார்த்து. தமிழ்நாட்டு மறைநூல் திருக்குறள் கேலி பேசுகிறது பாண்டியா, உன் நீதி வழங்கிய செய்தி கேட்டு. ஆணை சேனை ஆயிரம் ஆயிரம் எதிர்த்து வந்தாலும் அண்ணாந்து தலை குனியாமல் படை நடத்து. உனது வீரம் எங்கே? கம்பீரம் எங்கே? வெற்றி திருமாடு எங்கே? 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 மன்னா, மாசு படரவும் மானிடம் இகழவும் நீதி வழங்கிய உனக்கு செங்கோல் எதற்காக? மாபாதகம் புரிந்த உனக்கு மணிமுடி எதற்காக?
தேவையில்லை.
வேந்தர் குலத்திற்கு இழிவு கற்பிக்க வந்த உனக்கு வெண்கொன்ற குடை எதற்காக?
தேவையில்லை.
அழு, என்னை காலமெல்லாம் அழ வைத்த காவலனே, அழு, அழு. என் காதலனை, என் கண்ணாளனை, கண்ணிறைந்த மணவாளனை துடிக்க துடிக்க கொன்றுவிட்ட பாவி, அழு, அழு, நன்றாக அழு.
ஆ கண்ணகி, தவறைய கேட்டேன், வெறும் சொல் கேட்டு பெரும்பிழை செய்தேனே. யானோ அரசன், யானே கள்வன். இதுவரை என் குலத்தில் எவரும் செய்யாத பழிச்சொல்லுக்கு ஆளாகிவிட்டேனே. இனிமேலும் நான் உயிரோடு இருந்தால் தகுமா? இனி எனக்கு வெண்கொற்ற கொடை எதற்கு? செங்கோல் தான் எதற்கு? தமிழே, தாயகமே, என் தாயே, என்னை மன்னித்து விடம்மா, என்னை மன்னித்து விடு. என் வாழ்நாள் இன்றோடு முடிவதாக.
மன்னா, அரசே, மன்னா, அரசே,
அரசே, அரசே, அரசே, நீதி தவறியதால் வளைந்த செங்கோலை உங்கள் உயிரை கொடுத்து நிமிர்த்து விட்டீர்கள் அரசே, நிமிர்த்து விட்டீர்கள்.
அழியட்டும், ஒளியட்டும், எல்லாம் அழியட்டும், அழியட்டும், ஒளியட்டும், தீ பரவட்டும், தீ பரவட்டும்.
பாண்டியத்து மன்னன் கோவலன் ஊழ்வினை பயனால் தனக்கு நேர்ந்த கஷ்டத்திலே கண்ணகியின் சிலம்பை விற்க வந்தான். ஆனால் கயவர்கள் பேச்சை கேட்டு தவறான முடிவெடுத்து கோவலன் கொல்லப்பட்டான். ஆனால் தன் கணவன் கள்வன் அல்ல என்பதை நிரூபிப்பதற்காக அவள் பாண்டியத்து மன்னனையே சந்தித்து மதுரையை தீப்பிடிக்க செய்த மாபெரும் கண்ணகி. அவள் செய்த அந்த தர்மத்தை, அந்த உண்மையை விளக்கி கடைசியிலே தான் செய்த குற்றத்திற்காக யானே கள்வன், யான் அரசன் அல்ல என்று அவளுடைய வார்த்தைக்கு மாறாக வார்த்தையை கேட்டு உடனடியாக உயிர் நீத்து நீதியை நிலைநாட்டினான் என்பதை இந்த நாடகத்தின் மூலம் கண்டீர்கள். நாமும் இவ்விதமாகவே ஊழ்வினை பயனால் ஒருவேளை நாம் குற்றப்பட்டிருக்கலாம், இல்லவென்றால் நாம் நம்முடைய மனதிலே காயப்பட்டிருக்கலாம். ஆனால் ஒரு நாள் நீதி வெல்லும் என்பதை இந்நாடகம் உங்களுக்கு உணர்த்தி இருக்கிறது. சிறப்பாக நடித்த பிள்ளைகளுக்கு நன்றி.